சபரிமலையில் இரண்டு பெண்கள் தரிசனம் செய்யும் வீடியோ வெளியாகி ஐயப்ப பக்தர்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் கேரள அரசியலில் பரபரப்பும் ஏற்பட்டுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, சபரிமலை கோயிலில் பெண்கள் நுழைந்ததால் கோயில் நடை அடைக்கப்பட்டு பரிகார பூஜை செய்யப்பட்டது. கோயிலுக்குள் பெண்கள் நுழைந்ததால் கோயிலின் புனிதம் கெட்டுவிட்டதாக கூறி இந்த பரிகார பூஜை நடத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. தமிழக அரசியல் வரலாற்றிலும் இதேபோன்ற ஒரு சம்பவம் நடைபெற்றுள்ளது. கோயில் நுழைவு போராட்டம் என வரலாற்றாசிரியர்களால் சித்தரிக்கப்படும் இந்த சம்பவம் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் நடைபெற்றது. 1939ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 9ஆம் தேதியன்று சனிக்கிழமை காலை 8:50 மணிக்கு தமிழ்நாடு ஹரிஜன சேவா சங்கத்தைச் சேர்ந்த வைத்தியநாத ஐயரும் அந்த அமைப்பின் செயலர் LN கோபாலசாமியும் 5 தாழ்த்தப்பட்டவர்களையும் ஒரு நாடார் சமூகத்தைச் சேர்ந்தவரையும் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள் அழைத்துச் சென்றனர். இதனால் கோயிலின் புனிதம் கெட்டுவிட்டதாக கூறி முத்துசுப்பர் உள்ளிட்ட 3 பேர் பரிகார பூஜை செய்ய வேண்டும் என வலியுறுத்தினர். மேலும் கோயில் வழிபாட்டில் ஈடுபட எதிர்ப்பு தெரிவித்ததால் அவர்கள் இடைநீக்கமும் செய்யப்பட்டனர். இதனை அடுத்து பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட 19 பட்டர்கள் தொடுத்த வழக்கு மதுரை முன்சிப் நீதிமன்றத்தின் படிக்கட்டுகளை தட்டியது. இடைநீக்கம் செய்யப்பட்டவர்களுக்காக வர்ணாசிரம ஸ்வராஜ்ய சங்கம் என்ற இந்து அமைப்பு களமிறங்கியது. மதுரை நகரில் மிகப்பெரிய போராட்டம் வெடித்தது. வழக்கு விசாரணையின் இறுதியில் 19 பட்டர்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு வெளியானது. இருப்பினும் நிர்வாக அதிகாரிகள் தரப்பில் உயர்நீதிமன்றத்தில் தீர்ப்பு தொடர அது அவர்களுக்கு சாதகமாக வந்தது. இதன் விளைவாகவே தமிழகத்தில் உள்ள கோயில்கள் அனைத்து தரப்பினரும் சென்று வழிபாடு நிகழ்த்தும் வகையில் கோயில் நுழைவுக்கான சட்டம் இயற்றப்பட்டது. வரலாறு இன்று மாறி தமிழகத்தில் உள்ள கோயில்களில் அனைத்து தரப்பு மக்களும் சென்று வழிபாடு நிகழ்த்தலாம் என்ற சூழல் ஏற்பட்டுள்ளது. சபரிமலை ஐயப்பன் கோயிலுக்குள் பெண்கள் நுழைந்ததால் புனிதம் கெட்டுவிட்டதாக கூறப்படும் நிலையில் அங்கும் இதே போன்ற ஒரு வரலாறு மீண்டும் உருவாகும் என்கிறார்கள் சமூக ஆர்வலர்கள். மரியரிகன், செய்திப்பிரிவு, News 7 Tamil.